ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு அரை பஜ்ஜி, அரை வாழைக்காவில் பஜ்ஜி. ஆமாம் மக்களே, ரெண்டு நாளாக வந்து விடாத தூறல் சாரல் மழை வந்து போட்டுக்கிட்டே இருக்குது. தூறல் போடுது, சாரல் போடுது, போட்டுக்கிட்டே இருக்குது. மழை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடி அடி அடிச்சு விடுன்னு பார்த்தா அதுவும் வந்து விட மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா நிறைய மழை பெய்யல. செங்கல்பட்டு மாவட்டம் நான் இருக்கிற ஏரியாவில் வந்து சாரல் மழை போட்டுக்கிட்டே இருக்கு. போட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆட்கள் வந்து வெளியிலே தலையை காட்ட முடியல. அது மட்டும் நொய் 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 நொய்னு போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பசங்களை வந்துட்டு என்னால் வச்சு மேய்க்க முடியல மக்களே, மேய்க்க முடியல. எவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சாப்பாடு சாப்பிட கஷ்டமாக இருக்குது. என்னம்மா ஒரு நிமிஷமா, என் பையனுக்கு ஏதோ பஞ்சாயத்து. என்னம்மா ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷமா, சரி சொல்லு என்ன. ஓகே மக்களே, நான் விஷயத்துக்கு வரேன். மழை வந்து விடாமல் போட்டுட்டு இருக்குது. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்துட்டு கேட்டாங்க. மணி வந்து பார்த்தோன்னா இப்போ நாலரை மணி தான். ஆனால் வந்து ஏதோ ஏழு மணி ஆகிற மாதிரி இருட்டிட்டு இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், பாப்பாவுக்கு வாழைக்காய் பஜ்ஜி போட்டு தரேன்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா புயல் சொல்லியிருந்தாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க எங்கள் ஊருக்குலாம். அப்போவே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சுட சுட எதனா பஜ்ஜி இந்த மாதிரி எதனா செஞ்சு கொடுக்கலான்னு வாழைக்காய் வாங்கிட்டு வாப்பான்னா ரெண்டு வாழைக்காய் வாங்கின்னு வந்தார். எங்கள் வாங்கி வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன். அதனால் வந்து நான் வாழைக்காய் பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சாப்பிடக்கூடாது. அதனால் பாதி வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து சார் வந்து வருவார் வேலையை முடிச்சு, அப்போ வந்து அவங்களுக்கு போட்டு கொடுக்கலாம்னு சொல்லி இதை ஃபஸ்ட்டு பார்சல் பண்ணலாம் கருத்துடும். வாழைக்காய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கத்திரிக்காய்லாம் கட் பண்ணி வைக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு வாழைக்காய் ஃபுல்லாக போட்டாலும் பசங்க அவ்வளோலாம் சாப்பிட மாட்டாங்க. இதுவே பசங்க சாப்பிடுவாங்களா நானும் டவுட்டு தான். ஒரு ஆறு வாழை ஆறு பஜ்ஜி போட்டிருக்கேன். இப்போ என்ன சொல்லணும், ஆமாம் ஒரு வாழைக்காய் ஃபுல்லாக போட்டு அதை நான் வீண் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பிள்ளைங்களுக்கு தேவையானது போட்டுட்டு அதை அப்படியே ஒரு கவர் போட்டு சுற்றி வச்சுட்டுனா கிச்சா வந்ததுக்கப்புறம் செஞ்சு கொடுத்துக்கலான்னு. அரிசி உளுந்து பார்த்தா காலையிலே ஊற வச்சேன் ஊற வச்சேன் கரண்ட்டு போது வருது போது வருது போது வருது போ போது வருது. அதனால் அட போயா அப்படின்னு விட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் உடம்பு வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குதுங்க. என்னன்னா மழை சாரல், ஐயோ கை வலிக்குது, சாரல் போட்டுக்கிட்டே இருக்குதா, அதனால் தண்ணியில் கை வைக்கிறதுக்கு ஜில் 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 ஜில்னு இருக்குது. முடியல, குளு குளு குளுன்னு இருக்குது. ஈத்து போத்தின்னு தூங்கலாமான்னு தோணுது. தூங்க விடுவாங்களா பசங்க? நான் ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷமா என் பையன் எஸ்டிஆர் சொல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு தலை சீவே இல்லைப்பா. நானும் கப்பு கழுவல, என் குடும்பத்தில் யாருமே கப்பு கழுவல. என்ற புருஷன் மட்டும்தான் காலைல குளிச்சுட்டு வேலைக்கு போனார். இன்னைக்கு யாருமே குளிக்கவே இல்லை. தண்ணியில கை வைக்கிறதுக்கே ஜில் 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 ஜில்னு இருக்குது. ஜில் ஜில் ஜில்.
அதனால் வந்துட்டு வேலையே செய்யவே பிடிக்கல, ஈத்து போட்டு தூங்கணும் போல இருக்குது. என் பையன் அதுக்குள்ளாம இடையில வேலையை பார்க்குறான். ஐயோ கை வலிக்குதுடா எப்பா. ஓகே மக்களே, அரிசி உளுந்து ஊற வச்சேன்னு தான் பேர், என்ன அரைக்கல, மணி ஆகிடும். நான் வந்துட்டு கட கட கடான அரிசி உளுந்தெல்லாம் வந்து அரைச்சிட்றேன். பசங்களுக்கு பஜ்ஜி சுட்டுட்டேன், அது நேரம் ஆறிட்டு இருக்கும். நான் போய் பிள்ளைங்களுக்கு போயிட்டு பங்கு பிரிக்கணும். சொத்து பங்கு பிரிக்கிறோமோ இல்லையா, பசு பஜ்ஜி சொச்சு தான் பங்கு பிரிக்கணும். அம்மா கை வலிக்குது. ஓகே மக்களே, நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா எந்த ஊர் மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர் மாவட்டமாக, எந்த மாவட்டத்துலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் லீவ் விட்டாங்களான்னு சொல்லுங்கள். வாய் கொளருந்துங்க. டாட்டா. குட் மார்னிங், குட் மார்னிங்கா, குட் நைட்டு, குட் ஈவினிங், ஏதோ ஒன்று. பைத்தியம் பிடிச்சிது எனக்கு இந்த ரெண்டு நாள் இந்த பசங்க கிட்ட பட்டா பாருங்க பாடு, பைத்தியமே பிடிச்சிச்சு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஏழ்ரை பண்ணுறான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. என்னடா?